மகப்பேறு கால மரணங்களை தடுப்பதில் கோவை மாவட்ட சுகாதாரத்துறை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதன் தீவிர செயல்பாடுகளால் மகப்பேறு கால மரணங்களை குறைக்கும் சிறந்த 10 மாவட்டங்களில் கோவைக்கு 6வது இடம் கிடைத்துள்ளதாக அம்மாவட்ட சுகாதார துணை இயக்குநர் அருணா தெரிவித்துள்ளார். கோவையில் மகப்பேறு கால மரணங்கள் எந்த அளவு குறைக்கப்பட்டு இருக்கிறது?
பொதுவாகவே கடந்த 2 வருடங்களாக தமிழகத்தில் வந்து மகப்பேறு மரணங்கள் குறைக்கப்பட்டிருக்கு, வெகுவாக குறைக்கப்பட்டிருக்கு. அதிலும் பர்டிகுலர்லி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு மகப்பேறு மரண விகிதம் 23 என்ற அளவுக்கு மிகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, கர்ப்பிணிகள் எல்லாமே வந்து நம்ம கர்ப்பமான நாள்லேருந்து 12 வாரத்துக்குள்ளே அவங்கள வந்து பதிவு செய்கிறத உறுதி பண்ணுறோம். இதை தவிர கிராம சுகாதார செவிலியர்கள் கர்ப்பமான பெண்களை வந்து வீட்டில் போய் அவங்களுக்கு பேறுகால முன்கவனிப்பு அந்த சேவைகளை வந்து வழங்கிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் டெலிவரி ஆனதுக்கு அப்புறமும் வந்து வீட்டில் போய் அவங்கள குறிப்பிட்ட இடைவெளிகளில் அந்த பெண்களை வந்து சந்தித்து அவங்களுடைய உடல் நலம் வந்து சரியாக இருக்கா என்ன அப்படிங்கிறது பார்க்குறாங்க. இதை தவிர சில பெண்களை வந்து நம்ம ஹை ரிஸ்க் ப்ரெக்னென்சி அப்படின்னு சொல்லி கேட்டகரைஸ் பண்ணுறோம். உதாரணத்துக்கு இரத்த சோகை உள்ளவங்க, இரத்த கொதிப்பு இருக்கிறவங்க, சர்க்கரை அளவு கூடுதலாக உள்ளவங்க, இருதய நோய் உள்ளவங்க, இப்போ ப்ரீவியஸ் ப்ரெக்னென்சியில் சிசேரியன் பண்ணியிருந்தவங்க, ஸோ இந்த மாதிரி சில பெண்களை வந்து நம்ம ஹை ரிஸ்க் ப்ரெக்னென்சின்னு சொல்லி வகைப்படுத்துகிறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பெண்களுக்கு வந்து கர்ப்பமான பெண்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி மாதம் ஒரு முறை வந்து அவங்க மருத்துவ அலுவலரை வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்களை சந்திக்கிறாங்க. இப்போ அந்த மருத்துவ அலுவலர்களுக்கு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் தேவைப்படும் போது மென்டார் ஓஜி அப்படின்னு சொல்கிற மகப்பேறு மருத்துவர்கள் அரசு மருத்துவமனையிலிருந்து இவங்களை வந்து நேரடியாக பார்வையிட்டு அவங்களுக்கு தேவையான சிகிச்சைகளை வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயே அளிக்கிறாங்க. இதை தவிர இந்த ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி இருக்கிற மதர்ஸ் எல்லாமே அவங்களுக்கு அவங்க எக்ஸ்பெக்டட் டேட் ஆஃப் டெலிவரின்னு சொல்லுவோம், அந்த நாளுக்கு கொஞ்சம் முன்னதாகவே அவங்கள வந்து அரசு மருத்துவமனைகளில் அட்மிட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே வந்து கிராம சுகாதார செவிலியர்களும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள மருத்துவ அலுவலர்கள், சமுதாய சுகாதார செவிலியர்கள், பகுதி சுகாதார செவிலியர்கள் இவங்க எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணி அவங்கள உரிய நேரத்தில் சிகிச்சைக்கு அட்மிட் பண்ணிடுறாங்க. ஸோ இது எல்லாம் தான் நம்மளுக்கு ஒரு முக்கிய காரணம். ப்ளஸ் அங்கே அட்மிட் பண்ணிட்டதுக்கப்புறமும் தரமான சிகிச்சை வந்து அரசு மருத்துவமனையில் அவங்க என்ஷூர் பண்ணுறாங்க. ஸோ இது மூன்றும் வந்து ஒரு மிக முக்கியமான காரணம் கோவை மாவட்டத்தில் மகப்பேறு மரணங்கள் குறைந்திருப்பதற்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகிறவங்க வந்து சில காரணங்களுக்காக ஃபர்தராக அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் அவங்க எங்கே போகிறதுன்னு சொல்லி ஒரு யோசனையில் அந்த கோல்டன் ஹவர்னு சொல்லக்கூடிய பீரியடை நம்ம லூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ அதுக்குன்னு ஒரு பிரத்யேகமாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் அரசு மருத்துவர்களும் இருக்கிறாங்க, ப்ரைவேட்டில் உள்ள மகப்பேறு மருத்துவர்களும் இருக்கிறாங்க. ஸோ ஒரு கர்ப்பிணி வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இதுக்கு மேலே கண்டினியூ பண்ண முடியலை, அரசு மருத்துவமனைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் உடனடியாக அந்த தகவலை வந்து ஷேர் பண்ணிவிடுவாங்க. ஸோ நம்ம அந்த கர்ப்பிணியை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு வந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை கிடைக்கிறதுக்கான உரிய நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி பார்க்கும்போது நம்மளுக்கு எந்த ஒரு கர்ப்பிணிகளும் மிஸ் ஆகாமல் உரிய நேரத்தில் நம்ம அட்மிட் பண்ணுறது மூலமாக நம்ம மகப்பேறு மரணத்தை வந்து நம்மளால் குறைக்க முடிஞ்சிருக்கு.
தீவிர சிகிச்சை தேவைப்படும் மகளிரை எப்படி கண்டுபிடிக்கிறீர்கள்?
இப்போ ப்ரெக்னென்சியை வந்து 12 வாரத்துக்கு உள்ள பதிவு செய்ய சொல்வதற்கான நோக்கமே என்ன அப்படின்னு சொன்னால், யாரெல்லாம் இந்த ஹை ரிஸ்க் ப்ரெக்னென்சிஸ், அதாவது சிக்கலான ப்ரெக்னென்சி யார் யார் அப்படிங்கிறத வகைப்படுத்துறதுக்காக தான். ஸோ இந்த ப்ரெக்னென்சியை ஆரம்ப காலத்திலேயே நம்ம பதிவு பண்ணிட்டோம்னா என்னென்ன ஹை ரிஸ்க் ஃபேக்டர் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கான உரிய சிகிச்சை வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே நம்ம வந்து வழங்க முடியும். இதன் மூலமாக தான் வந்து பிறக்கக்கூடிய குழந்தையும் வந்து ஆரோக்கியமாக பிறக்கிறத நம்ம உறுதி செய்ய முடியும். அதே மாதிரி இந்த கர்ப்பிணிக்கும் அந்த மதருக்கும் வந்து எந்த விதமான ஒரு காம்ப்ளிகேஷனும் வராமல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ யாரெல்லாம் நம்ம வகைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அவங்க ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருக்கிறது, அதாவது ரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய ஒரு இது பெரும்பாலான பெண்களுக்கு அது இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க அவங்களே கண்டறிஞ்சிரும். ஸோ அவங்க எந்த பீரியடில் இருக்கிறாங்க, அவங்களுடைய ப்ரெக்னென்சியில் முதல் 3 மாதத்தில் இருக்காங்களா இல்லை ரெண்டாவது 3 மாதத்தில் இருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற சிகிச்சை, மாத்திரையை வழங்குறதா இருக்கட்டும், இல்லை அயன் சுக்ரோஸ் இன்ஜெக்ஷன் போடுறதா இருக்கட்டும், இல்லை ரத்தம் செலுத்துகிறதா இருக்கட்டும், இது என்ன மாதிரி சிகிச்சை தேவையோ அதை வந்து நம்ம பண்ணுவோம். அடுத்தது வந்து ப்ரெக்னென்சி இன்டியூஸ்டு ஹைப்பர் டென்ஷன்னு சொல்லக்கூடியது, அதாவது உயர் ரத்த அழுத்தம். இது வந்து நார்மலாக தான் இருப்பாங்க. பட் ப்ரெக்னென்ட் ஆன மதர்ஸ்க்கு ஒரு 20 வாரத்து பக்கமாக ரத்த அழுத்தம் கொஞ்சம் கூடும், ரத்த ப்ரெஷர் வந்து கொஞ்சம் கூடும். இப்படி கூடும்போது அதை வந்து ஒரு 10 பாயிண்ட்டு 20 பாயிண்ட்டுன்னு சொல்லி அலட்சியமாக இருக்காமல் அவங்க வந்து உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் பிபி பீரியாடிக்கலாக மானிட்டர் பண்ண வேண்டியிருக்கும். சம்டைம்ஸ் அதுக்கான ஸ்பெஷல் டேப்லெட்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இதையெல்லாம் வந்து அவங்க கடைப்பிடிக்கணும். ஒரு சிலருக்கு வந்து ப்ரெக்னென்சி அப்போ தான் வந்து சர்க்கரை அளவு கூடும், ஜெஸ்டேஷ்னல் டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதுக்கும் வந்து கவர்மெண்ட் வந்து எல்லா நோய்க்குமே கவர்மெண்ட் வந்து ஸ்டாண்டர்ட் ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பப்போ டெஸ்ட் பண்ணணும், என்னென்ன டெஸ்ட் பண்ணணும், எந்த அளவு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சிகிச்சை வழங்கணும் அப்படின்னுட்டு. ஸோ இது எல்லா அரசு மருத்துவர்களுக்கும் தனியார் மருத்துவர்களுக்கும் நம்ம வந்து உரிய அறிவுரை வழங்கியிருக்கோம், பல்வேறு கூட்டங்களில் நம்ம வழங்கியிருக்கோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு உரிய நேரத்தில் அதுக்கு சிகிச்சை நம்ம வந்து அளிச்சிட்டு இருக்கிறோம். இதை தவிர வந்து 19 வயதுக்கு குறைவாக உள்ள பெண்கள் இவங்க வந்து கருவுறும் போது அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து எடை குறைவாகவும் இல்லை குறை மாதத்தில் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து ப்ரெக்னென்சி வந்து 21 வயசுக்கு மேலே இருக்கணும் அப்படிங்கிறதும் அரசு தரப்பில் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை கல்யாணம் வந்து முன்கூட்டியே பண்ணிட்டாங்க, 19 வயதுலேயே பண்ணிட்டாங்கனாலும் முதல் ப்ரெக்னென்சி ஒரு 21 வயது வரைக்கும் நம்ம கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். ஸோ அதுக்கு தேவையான கருத்தடை சாதனங்கள் எல்லாமே வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இலவசமாகவே இருக்குது. ஸோ இந்த சேவைகளையும் வந்து அவங்க பயன்படுத்திக்கலாம். அப்புறம் முதல் கர்ப்பம் வந்து 30 வயதை தாண்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்க எல்லாமே மருத்துவரோட ஆலோசனையின் பேரில் எந்தெந்த மாதத்தில் வரணும், என்னென்ன டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பரிந்துரை செய்கிறாங்களோ அதெல்லாம் கட்டாயமாக செஞ்சுக்கணும். ப்ளஸ் அந்த எக்ஸ்பெக்டட் டேட்டுக்கு கொஞ்சம் முன்கூட்டியே வந்து அவங்கள அட்மிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி அட்மிட் ஆகிட்டு அவங்க அப்சர்வேஷனில் வச்சுட்டு எப்போ வந்து அவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் பிரசவம் செய்யணுமோ அந்த நேரத்தில் அவங்களுக்கு பிரசவம் பண்ணலாம்.
மகப்பேறு கால மரணங்கள் என எதை வைத்து அளவீடு செய்கிறீர்கள்?
இது ஒவ்வொரு வருடமும் வந்து மகப்பேறு மரண விகிதம் வந்து மாவட்டம் வாரியாக கால்குலேட் பண்ணுவாங்க. நம்மளுடைய மாவட்டத்தில் கடந்த 5 வருடங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த வருடம்தான் அது ரொம்ப மிக குறைந்த அளவில் அது குறைந்திருக்கு. நம்மளை விட குறைவாக உள்ள மாவட்டங்கள் வந்து விருதுநகர் மாவட்டம், நாகர்கோயில், வெள்ளூர், அறந்தாங்கி, ராமநாதபுரம். ஸோ இந்த மாவட்டங்கள் எல்லாம் வந்து குறைவாக இருக்குது.
இது என்ன மாதிரி அளவீடுகள் வச்சு பார்க்குறாங்க?
இது வந்து நம்மளுக்கு பிறக்கக்கூடிய லைவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். உயிருடன் பிறக்கக்கூடிய குழந்தைகள் 1 லட்சம் குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படின்னா அதில் எத்தனை மகப்பேறு மரணங்கள் நடக்குது அப்படின்னு, எத்தனை தாய்மார்கள் இறக்குறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் இது வந்து நம்ம அளவீடு செய்கிறாங்க.
மகப்பேறு கால மகளிரின் அஜாக்கிரதைகள் என்னென்ன?
ஒரு உரிய நேரத்தில் சிகிச்சைக்கு அவங்க வராமல், உதாரணத்துக்கு ஒரு உதிரப்போக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்நேரத்தில் போக வேண்டாம், ஒரு 2 நாள் கழித்து நம்ம போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த காலதாமதம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அது வந்து கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இதுக்கு இந்த தான் சிகிச்சை அப்படின்னு சொன்னால் சிலருக்கு அந்த சிகிச்சையை ஏற்றுக்கொள்ள முடியாது. சப்போஸ் ஒரு சில விஷயங்களுக்கு வந்து சிசேரியன் தான் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்ல இல்லை வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மாதிரியான மனநிலை இருக்கும். சம்டைம்ஸ் வந்து குடும்பத்தில் இன்னும் 2 குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்கள வந்து பார்த்துக்க முடியாது. அதனால் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஹை ரிஸ்க் ப்ரெக்னென்சிக்கு முன்கூட்டியே அட்மிஷன் பண்ணணும். ஸோ அந்த நேரத்துக்கு அந்த முன்கூட்டியே வர முடியாது, நம்ம கடைசி நேரத்தில் வலி வந்ததுக்கப்புறம் போய் அட்மிட் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான சில இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சிலர் ரொம்ப வயசாகி ஒரு 39 40 வயசு அந்த மாதிரியெல்லாம் வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க.
ஸோ அவங்களுக்கு வந்து அந்த பீரியட்ஸு இர்ரெகுலராக இருக்கும்போது நாங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டோம் அப்படிங்கிற விஷயமே அவங்களுக்கு தெரியறதில்ல. ஸோ இந்த மிஸ்டு பீரியட்ஸ் வருது அப்படிங்கும்போதே அதை கவனக்குறைவாக இல்லாமல் அது வந்து கரெக்டான முறையில் செக் பண்ணிவிட்டு பண்ணிக்கணும். இவங்களுக்கு எந்த உதவி வேணும்னாலும் கிராம சுகாதார செவிலியர்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ ப்ரெக்னென்சிக்கான டெஸ்ட்டுமே வந்து அங்கே ஹெச்எஸ்சிலேயே இருக்குது, ஹெல்த் சப் சென்டர்லேயே இருக்குது, கிராம சுகாதார செவிலியர்கள்கிட்டயே அந்த டெஸ்ட்டுக்கான கிட்டும் இருக்குது. ஸோ இதை வாங்கி அங்கேயே பண்ணிக்கலாம்.
மகப்பேறு காலத்தில் பாதிப்புகள் வராமல் இருக்க எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும்?
100% கர்ப்பிணிகளை வந்து பதிவு செய்கிறது தான். அதுவும் வந்து 12 வாரத்துக்குள்ளே எல்லா கர்ப்பிணிகளையும் பதிவு செய்கிறது தான் எங்களுடைய இப்போதைய இலக்காக வச்சுருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி பதிவு பண்ணுறது மூலமாக தான் நம்ம அவங்களுடைய ஹெல்த்து கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத முன்கூட்டியே பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட வளர்ச்சியும் சீராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நம்ம கண்டிப்பாக என்ஷூர் பண்ணுறோம். அப்புறம் வார வாரம் நம்ம மருத்துவ அலுவலர்களுக்கு ஆய்வு கூட்டம் வைக்கிறோம். அந்த ஆய்வு கூட்டத்தில் வந்து இந்த மாதிரி கர்ப்பிணிகள் எவ்வளோ வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை வந்து இந்த ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க, ஸோ அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டு என்னென்ன கரெக்டாக கொடுத்துருக்காங்களா இல்லையா, ஸோ என்ன ஃபர்தராக அவங்களுக்கு சப்போர்ட் தேவைப்படுது அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ மெயின் இதில் வந்து பதிவுன்னு நான் சொல்லும்போது அந்த செல்ஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு இது இப்போ ரீசெண்டாக தமிழக அரசு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் கர்ப்பிணிகள் வந்து இது வரைக்கும் வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இல்லாட்டி துணை சுகாதார நிலையங்களை கிராம சுகாதார செவிலியர்களை சந்தித்து தான் அந்த RCH ID அப்படின்னு சொல்லக்கூடிய இதை வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இப்போ வந்து பிக்மி வெப்சைட்டில் போனால் தானாகவே வந்து அவங்க கர்ப்பத்தை பதிவு செஞ்சுக்கலாம். இதுக்கு அவங்களுடைய ஆதார் கார்டு, அவங்க கணவருடைய ஆதார் கார்டு, சில டாக்குமெண்ட்ஸ் அந்த இதில் கேட்குறத நம்ம அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணால் தானாகவே அவங்க பதிவு பண்ணி இந்த RCH ஐடின்னு சொல்லக்கூடிய அந்த எண் வந்து அவங்களுக்கு கிடச்சிரும். இந்த எண் வந்து பிறப்பு சான்றிதழ் வாங்குறதுக்கு ஒரு மேண்டேட். இது வந்து கண்டிப்பாக அந்த பதிவு பண்ணினா தான் பிறப்பு சான்றிதழ் வாங்கணும். ஸோ ஒவ்வொரு கர்ப்பிணியும் அவங்க அரசு மருத்துவமனைக்கு போனாலும் தனியார் மருத்துவமனைக்கு போனாலும் கண்டிப்பாக இந்த RCH ஐடிங்கிறத அவங்க வாங்கியிருக்கணும். அதை அவங்க உறுதி பண்ணணும்.
கர்ப்பிணிகளை அரசு எப்படி பதிவு செய்கிறது?
அரசு மருத்துவமனைக்கு வர்றவங்க எல்லாரையுமே நம்ம வந்து முதல் விசிட்லேயே வந்து நம்ம பதிவு பண்ணிடுறோம். துணை சுகாதார நிலையங்களுக்கு வர்றவங்களுக்கும் முதல் விசிட்லேயே நம்ம வந்து பதிவு பண்ணிடுறோம். இதை தவிர கிராம சுகாதார செவிலியர்கள் வீடு வீடாக போகும்போது அங்கே கர்ப்பிணிகளை பார்த்தாங்கன்னா உடனே பதிவு பண்ணி அங்கே கொடுத்துட்றாங்க. தனியார் மருத்துவமனையில் போகும்போது யார் யார் பதிவு கர்ப்பமானாங்கங்கிற தகவல் வந்து எங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த தனியார் மருத்துவமனைகளுக்கும் நம்ம ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம். அவங்கக்கிட்ட முதல் விசிட்டுக்கு வரும்போதே வந்து அவங்க RCH ID வாங்குறதுக்காக இங்கே அனுப்பணும் அப்படிங்கிற தகவல் வந்து எல்லா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். பெரும்பாலான ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் நம்மக்கிட்ட அங்கே அனுப்பிடுறாங்க. RCH ID வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பிடுறாங்க. சின்ன சின்ன ஸ்மால் கேப்ஸ் இருக்கிறத நம்ம இதை பிரிட்ஜ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்கெங்கெல்லாம் நடக்கலை அப்படிங்கிறதும் நம்மளுக்கு வார வாரம் அந்த மீட்டிங்கில் தகவல் வருதோ, ஸோ அந்த ஹாஸ்பிட்டல்ஸையும் நம்ம தொடர்பு கொண்டு இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம அவங்களுக்கும் கன்வே பண்ணியிருக்கோம்.
கர்ப்பத்தை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டுமா?
கர்ப்பத்தை வந்து கட்டாயம் பதிவு பண்ணணும். ஏன்னா இது பதிவு பண்ணினா தான் நம்மளுக்கு பிறப்பு சான்றிதழே வாங்க முடியும். ஸோ இத்தனை கர்ப்பிணிகள் நமக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து பதிவு பண்ணும்போது தான் நம்மளுக்கு தெரியும். அப்புறம் பதிவு பண்ணினா தான் அவங்க கர்ப்பமாக இருக்கிறாங்கங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியும். அவங்களை தொடர் கண்காணிப்பு நம்மளால் செய்ய முடியும். ஸோ ஒரு ஆன்டிநேட்டல் ஃபாலோ அப் கரெக்டாக இருந்ததுனா தான் பிரசவத்தப்போ ஒரு சுகமான ஒரு தாயும் சேயும் வந்து நம்ம என்ஷூர் பண்ண முடியும். ஸோ அதுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். பதிவு பண்ணும்போது நம்ம சில டெஸ்டெல்லாம் பண்ணுறோம். ஜஸ்ட் லைக் that number மட்டும் கொடுக்க மாட்டோம். அவங்களுக்கு ஹீமோக்ளோபின் டெஸ்ட் பண்ணுவோம், யூரின் டெஸ்ட் பண்ணுவோம், ஸ்கேன் பண்ணுவோம், சுகர் டெஸ்ட் பண்ணுவோம், பிபி பார்ப்போம், வெயிட், இந்த மாதிரி சில டெஸ்ட் எல்லாமே பண்ணுவோம். ஸோ அது மூலமாக அவங்களுடைய அடுத்தடுத்த மாதங்களில் இந்த ஹீமோக்ளோபின் எப்படி இருக்குது, வெயிட் எப்படி இருக்குது, பிபி எப்படி இருக்குது, ஸோ அதை மானிட்டர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அது பதிவு வந்து அதை ஒன்று பண்ணணும். ப்ளஸ் அந்த பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க இது ஏர்லியாகவே பதிவு பண்ணும்போது அரசு தரக்கூடிய அந்த முத்துலட்சுமி ரெட்டி மெட்டர்னிட்டி பெனிஃபிட்டை அதுவும் வந்து அவங்களுக்கு கிடைக்கிற உரிய நேரத்தில் கிடைக்கிறதுக்கு அது வாய்ப்பாக அமையும்.
6வது இடத்தில் இருந்து முதல் இடம் எப்போது?
முதல் இடம் ஆறாவது இடங்கிறத தாண்டி சுகமான தாயும் சேயும் வரணும். ஒரு 3 கிலோ எடை உள்ள ஒரு குழந்தை வந்து ஒவ்வொரு கர்ப்பிணிக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதும், ஒரு மகப்பேறு மரணம் கூட நிகழக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய இலக்காக நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து இதில் நாங்கள் பண்ண வேண்டிய மெயின் விஷயம் வந்து கர்ப்பிணிகளை 12 வாரத்துக்குள்ளே பதிவு பண்ணணும். பண்ணிவிட்டு அந்த ஆன்டிநேட்டல் ஃபாலோஅப் வந்து ஒரு 5 விசிட், ஒரு 5 குறைந்தது ஒரு 5 முறையாவது வந்து அவங்க மருத்துவ அலுவலரை சந்திச்சிருக்கணும். இதை தவிர நம்மளுக்கு சிக்கல் உள்ள ப்ரெக்னென்சிக்கு வந்து எக்ஸ்பர்ட் ஓஜிஸ் இருக்காங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். ஸோ அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஒப்பீனியன் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு சரியான சிகிச்சை முறைகள் நம்ம பண்ணுறோம். ஸோ இதை வந்து ஏற்கனவே நம்ம கடந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தினதுனால தான் இவ்வளோ குறைஞ்சிருக்கு. இதை ஃபர்தராகவும் ஸ்ட்ரெங்தன் பண்ணி ஒரு 100% நம்ம இதை பண்ணும்போது 0ங்கிற இலக்கை வந்து நம்ம அடைவோம் அப்படின்னு நம்புகிறோம்.